வணக்கம். ஜோதிடத்தில் இந்த திருமண வது வரன் அமையும் திசை, அதாவது பெண் மாப்பிள்ளை தேடிக்கொண்டு இருக்கும் இந்த பெற்றோர்கள் வந்து பொதுவாக கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, சார் எந்த திசையில் இல்லை எந்த இடத்திலிருந்து எவ்வளோ தூரத்தில் வரன் அமையும், மாப்பிள்ளையோ இல்லை பெண்ணோ அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஜாதகத்தில் வந்து இதை தெரிந்து கொள்வதற்கு சில ரூல்ஸ் இருக்குது. அதாவது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சுற்று வட்டாரம், அதாவது ஷார்ட் ட்ராவல்ஸ், போயிட்டு வரக்கூடிய தொலைவில் இருக்கக்கூடிய, டக்குன்னு நினச்சா ஒரு 20 நிமிடத்தில் அரை மணி நேரத்துக்குள் போயிட்டு வரக்கூடிய டிஸ்டன்ஸ். அதே ஒன்பதாம் இடம்ங்கிறது தூரதேச பயணம், வெளிநாடும் கூட குறிக்கும். இல்லை கொஞ்சம் எபோ 100 கிலோமீட்டருக்கு மேலே வைங்க, அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகக்கூடிய டிஸ்டன்ஸ். 12ஆம் இடங்கிறது வெளிநாடு. இப்போது அதே மாதிரி ஜலராசிகள்னே இருக்குது ஜாதகத்தில். அதாவது இந்த கடகராசி, விருச்சிக ராசி மற்றும் மீன ராசியில் ஜலராசி, அதெல்லாம் வெளிநாட்டை குறிக்கும். இப்போ ஜாதகத்தில் எந்த லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்தாலும் ஏழாம் இடத்து அதிபதி, இப்போ விருச்சிக லக்னம் அப்படின்னா ஏழாம் இடத்து அதிபதி யார்? சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். சுக்கிரன் மீனத்தில் ஜலராசியில் இருக்காருன்னா வெளிநாட்டு மாப்பிள்ளை, அந்த மாதிரி நாம் ப்ரெடிக்ட் பண்ணலாம். அதே நாலாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா, நாலாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உள்ளூர், ஸோ பக்கத்துலேயே சொந்தத்துக்குள்ளேயே திருமணம் நடக்கலாம். ஏழாம் இடத்துலையே ஏழாம் அதிபதி தான் சொந்தத்துக்குள் திருமணம் நடக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.